வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற அந்த தொடரில் வார நாட்களில் நம்ம பங்குகளை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். இந்த வாரம் நான் எனக்காக தேர்ந்தெடுத்த சில பங்குகளை உங்களோடு பகிர்வதற்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலயமா நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு மிக்க நன்றி. புதிய பங்குகளை பார்க்குறதுக்கு முன்னாடி ஏற்கனவே நம்ம சேனலில் பகிர்ந்த சில பங்குகள் அதனுடைய ரெசிஸ்டன்ஸ் லெவலை நெருங்கியிருக்கு. அப்படிப்பட்ட சில பங்குகளை நம்ம முதல்ல பார்த்துட்டு அதன் பிறகு நம்ம புதிய பங்குகளை பற்றி பார்க்கலாம். அதில் முதல்ல செயில் நூற்றி அறுபது ரூபா ஐம்பத்தி ரெண்டு காசில் முடிச்சிருக்காங்க. ஸோ நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுக்கு மேலே ரொம்ப நாள் கழித்து ஒரு க்ளோசிங் கிடச்சிருக்கு. நம்ம ஒரு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் அந்த லெவல் தான், அதற்கு மேலே ஒரு க்ளோசிங்ன்றது இந்த வாரத்தில் கிடச்சிருக்கு. ஸோ அடுத்த லெவலாக நூற்றி எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது தான் இதில் இருக்குது. ஸோ நூற்றி நாற்பத்தாறு கிட்ட நம்ம ஏற்கனவே சொன்னோம், அந்த லெவலை தாண்டிச்சுன்னா நூற்றி ஐம்பத்தொம்போது முதல் லெவலான்னு. பட் கடந்த மூன்று நான்கு வாரங்களாக அதற்கான சந்தர்ப்பங்களே தராமல் இருந்தது. இந்த வாரம் அப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்து க்ளோசிங் கொடுத்துருக்கு. அடுத்த லெவலாக நூற்றி எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற லெவல் இருக்குது. ஸோ அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலையும் நல்லா ஸ்ட்ராங்காக கடந்து செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுச்சுன்னா நூற்றி தொண்ணூற்றி ஆறுங்கிறது அடுத்த லெவலாக இருக்கும். ஸோ செயிலில் வரக்கூடிய வாரம் இந்த வாரத்தினுடைய உச்சத்தை தாண்டி ஸ்ட்ராங்காக மூவ் பண்ண ஆரம்பிச்சதுன்னா இந்த ரெண்டு லெவல்ஸும் அதில் வாய்ப்புகளாக இருக்குன்றதுக்காக ஒரு அலர்ட்டுக்காக உங்களுக்கு எடுத்து போட்டிருக்கேன். ஸோ இன்னும் இதில் முதலீடு செய்தவர்கள் கவனத்தோடு இதை வாட்ச் பண்ணிங்க. கீழே நூற்றி நாற்பத்தாறுங்கிறது ஒரு நல்ல சப்போர்ட்டாக இப்போதைக்கு இருக்குங்கிறதையும் கவனத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்டாக் பார்க்கலாம். ஐஓசி இந்தியன் ஆயில் கார்பரேஷன் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாயில் க்ளோசிங், நூற்றி எண்பது ரூபா தொண்ணூறு காசு வரைக்கும் போயிருக்கு. நூற்றி எண்பத்தி ரெண்டு தான் அடுத்த லெவல். ஸோ கிட்டத்தட்ட அந்த இடம் ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக இருக்கக்கூடிய இடம். அந்த லெவலுக்கு மேலே ஒரே ஒரு தடவை தான் க்ளோசிங் வச்சுருக்காங்க ரீசெண்ட்டு இயர்ஸில். ஸோ இப்போ அந்த நூற்றி எண்பத்தி ரெண்டை தாண்டி ஐஓசியில் ஒரு க்ளோசிங் வந்துச்சு அப்படின்னா நமக்கு அடுத்தடுத்த லெவல்ஸ்கள் வரத்துக்கு வாய்ப்புகளாக இருக்கும். அது நான் என்னை பொறுத்தளவில் அடுத்து நூற்றி எண்பத்தி ரெண்டுக்கு மேலே ஸ்ட்ராங்காக க்ளோசிங் இருந்துச்சு அப்படின்னா இரநூத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான லெவலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்கேன். ஸோ அந்த ஒரு சந்தர்ப்பம் இது உங்களுக்கு வாய்ப்பாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு Breakout தாண்டிச்சுன்னா நூற்றி எண்பத்தி ரெண்டுக்கு மேலே தாண்டிச்சுன்னா ஃப்ரெஷ்ஷாக என்ட்ரி ஆகிறவங்க க்ளோசிங் இருக்கணும், அதற்கு மேலே ஸ்ட்ராங்காக க்ளோசிங் இருக்கணும். இருந்துச்சுன்னா கூட ஃப்ரெஷ் என்ட்ரி கூட இதில் என்ட்ரு பண்ணலாம். இரநூத்தி இருபத்தாறு முதல் லெவலாக இருக்கும். அதையும் கடக்கக்கூடிய வாய்ப்புகள் வரக்கூடிய வாரங்களில் கொடுத்துச்சுன்னா நம்ம அடுத்தடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஏரியாஸை நம்ம அடுத்து நம்ம சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டு ஸ்டாக்குகளும் வந்து ஒரு அலர்ட்டுக்காக நான் எடுத்து சொல்லியிருக்கேன். ஸோ மூவ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாக்குகள் சிலது நான் பார்க்க முடியறதை நான் பார்த்து எடுத்து சொல்கிறேன், சிலது நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள். அதே சமயத்தில் கமெண்ட் செக்ஷன்ஸில் ஒரு பர்டிகுலர் பர்சன் கேட்ட கேள்வி ஒன்று இருக்குது. கோ நீங்கள் ஏதாவது கிளாஸஸோ கோர்சஸோ எடுக்கிறீங்களான்னாரு. இல்லை, அதுக்கெல்லாம் எனக்கு உண்மையாகவே ட்ரேடர். ஸோ என்னுடைய பொசிஷன்ஸை நான் ஹேண்டில் பண்ணுறதுக்கு எனக்கு மிடில் ஆஃப் the வீக்கில் சரியாக இருக்கும். அதுக்கு இடையில நான் ஒரு வீடியோவை போடுறதே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் காலையில் எர்லி மார்னிங் கொடுக்குறேன், வெட்னஸ்டே மார்னிங்கில். அது எனக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விரதம் மாதிரி தான் நான் அதை காலையில் செய்கிறேன், ரொம்ப கஷ்டப்பட்டு. நான் நிறைய பேர் இப்போ நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க, நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸும் பண்ணுறீங்க, லைக்கும் கொடுக்குறீங்க. அந்த ஒரு நன்றி உணர்ச்சிக்காக நான் அதை வந்து விடாமல் செய்யணுமேங்கிறதுக்காக நான் அந்த வேலையை செய்கிறேன் புதன்கிழமையில். ஸோ நான் எந்த ஒரு இதுவும் நான் வந்து பெய்டு கிளாஸஸோ எதுவுமே நான் கண்டக்ட் பண்ணுறதும் கிடையாது, பண்ணவும் மாட்டேன். ஏன்னா நான் போய் அப்படி யாருக்கிட்டையும் நான் பே பண்ணி கற்றுக்கல. புக்ஸு வாங்கி படிச்சிருக்கேன். அதே சமயத்தில் ஆன்லைனில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை யாராவது எனக்கு நீங்கள் நான் உங்களுக்கு சொல்கிற மாதிரி நான் சில பேர் இதை பார்த்து கற்றுக்கிட்டது உண்டு. அது மாதிரி நீங்கள் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் யாராவது ஒரு நல்ல அட்வைசர் உங்கள் கண்ணில் பட்டால் டெஃபினட்டாக போய் கற்றுங்க. நான் இந்த அளவில் தான் என்னால் நான் சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரியான எந்த எண்ணங்களும் எனக்கு கிடையாது. எனக்கு வந்து எனக்கு நான் தேர்ந்தெடுக்கிற விஷயத்தை உங்களோட பகிரணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். அதை எடுத்து கொடுத்துட்றேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு Breakout லெவலில் நின்றுக்கிட்டு இருக்குது. இப்போ ஐஓசி நான் சொல்கிற மாதிரி அப்படி எனக்கு கண்ணில் பட்ட விஷயங்களை உங்களோடு பகிர்ந்துக்கிறேன். நீங்களும் அதன் மூலயமா பயனடையணும் அப்படிங்கிற ஒரு நன்மையோடு தான். மற்றபடி இதில் எந்த விதமான வருமான எண்ணங்களோடு நான் இதை பகிரலை அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. தொடர்ந்து இந்த வாரத்துக்கான என்னுடைய தேர்வில் நான் தேர்ந்தெடுத்த ஸ்டாக்குகளை பார்த்துடலாமா? இந்த வாரத்துக்கான முதல் ஸ்டாக் வந்து ஐஐஎஃப்எல் ஃபைனான்ஸ் லிமிடெட். இது வந்து நான் ஏன் எடுத்து போட்டிருக்கேன் அப்படின்னா, நானூற்றி அறுபதுக்கு மேலே நான் கொடுத்தது ஐநூற்றி நாலு, ஐநூற்றி அறுபது, அறநூற்றி முப்பத்தி மூணு அண்ட் அறநூற்றி எழுபது, இந்த நான்கு லெவலுமே இது போயிடுச்சு. ஆனால் கடந்த நான்கு வாரங்களும் அதை கடந்து திரு போகாமல் அங்கேருந்து திரும்பி ஆல்மோஸ்ட் நானூற்றி அறுபதுக்கு நெருங்கி வந்துட்டாங்க. இந்த வாரத்தினுடைய முந்தின வாரம் நானூற்றி எழுபத்தொன்று வரைக்கும் லோ வந்திருக்கு. ஸோ இந்த வாரம் அதுலேருந்து கொஞ்சம் ரெக்கவரி கொடுத்து, ஸோ அந்த சப்போர்ட் நானூற்றி அறுபதுன்றதை ஒரு ரெக்கவரி கொடுத்து திரும்பினதை நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த வாரத்தினுடைய உச்சம்னு பார்த்திங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி ஒன்று. மறுபடியும் இந்த லெவல்லேருந்து இது திரும்பி செல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை எடுத்து மேலே போகிறதுனால மீண்டும் ஐநூற்றி அறுபதும் அறநூற்றி முப்பத்தி மூணும் அறநூற்றி எழுபதும் இதற்கு ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸுங்களாக ஸ்ட்ராங்காக க்ளோசிங் அதுக்கு மேலே மேலே வைக்கும்போது இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் தேர்ந்தெடுத்து போட்டிருக்கேன். இப்படித்தான் சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் நமக்கு. ஸோ வாய்ப்புகள் கிடைக்கும்போது அதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். கீழே சப்போர்ட் ஏரியாஸாக ஐநூற்றி நாலும் நானூற்றி அறுபதும் ஒரு முக்கியமான சப்போர்ட் ஏரியாவாக இதுக்கு இருக்கும். அதை உடச்சிருச்சுன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு நானூற்றி இருபத்தஞ்சி கிட்ட வரைக்கும் கூட அடுத்து வந்து ஒரு சப்போர்ட் எடுத்து திரும்பலாம். இருந்தாலும் கூட நமக்கு இங்கிருந்தே இது மேல் நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பு எடுத்து வரக்கூடிய வாரங்களில் போச்சு அப்படின்னா ஐநூற்றி அறுபது, அறநூற்றி முப்பத்தி மூணு, அறநூற்றி எழுபதும் அடுத்தடுத்து செல்லக்கூடிய சந்தர்ப்பம் ஐஐஎஃப்எல்ல இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் தேர்ந்தெடுத்து போட்டிருக்கேன். இந்த வாரம் ஏறின இந்த ஏற்றத்தோடு அடுத்து வரக்கூடிய வாரம் நமக்கு ஒரு நல்ல வால்யூமோட மூவ் ஆச்சுன்னா நமக்கு இந்த சான்சஸ் இருக்குங்கிறதுக்காக தேர்ந்தெடுத்திருக்கேன். ஸோ நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் உங்களுடைய முதலீட்டை இதில் கொண்டு போங்க. அடுத்த ஸ்டாக்கை பார்க்கலாம்.
இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து மணப்புரம் ஃபைனான்ஸ் முந்நூறுரூவா தொண்ணூறு காசில் முடிச்சிருக்காங்க. ஒரு என்கல்ஃபிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது போன வாரத்தினுடைய கேண்டில் அப்படியே விழுங்கி இந்த வாரம் கேண்டில் இருக்கணும் அப்படிம்பாங்க. அந்த வகையில் இரநூத்தி அறுபத்தி ஏழுக்கும் முந்நூற்றி ஒன்றுக்கும் நடுவில் இந்த கேண்டிலானது ஆல்மோஸ்ட் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த லெவல்லேருந்து இது முந்நூற்றி ஒன்றை தாண்டி க்ளோசிங் போச்சு அப்படின்னா முந்நூற்றி இருபத்தி ரெண்டுங்கிறது அடுத்த லெவலாக இருக்கும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தா முந்நூற்றி ஐம்பத்தி ஆறுங்கிறது இரண்டாவது லெவலாக இருக்கும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தா முந்நூற்றி எழுபத்தி ஏழுங்கிறது அடுத்த லெவலாக இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த இடத்துலேருந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் கேண்டிலாக இது வளர்ந்துருக்கிறதுனால வாய்ப்புகள் தந்தால் அடுத்தடுத்து இந்த முந்நூற்றி ஒன்றுக்கு மேலே க்ளோசிங் வச்சுச்சு அப்படின்னா முந்நூற்றி இருபத்தி ரெண்டு, முந்நூற்றி ஐம்பத்தாறு, முந்நூற்றி எழுபத்தி ஏழு ஒரு நல்ல ரெசிஸ்டன்ஸுங்களாக இதுக்கு இருக்கும். நமக்கும் வந்து ஒரு நல்ல வாய்ப்புகளாக அடுத்து ஏறி செல்லக்கூடும்போது இருக்கும். கீழே இரநூத்தி அறுபத்தி ஏழை கட் பண்ணிட்டா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் நான் ரொம்ப நாளாக இந்த ஸ்கிரிப்டை வாட்ச் பண்ணுறதுனால கீழே இருக்கக்கூடிய லெவல்ஸ் எல்லாம் இன்னும் இருக்குது. இரநூத்தி பதினெட்டு, நூற்றி எண்பத்தஞ்செல்லாம். அதனால் இரநூத்தி அறுபத்தி ஏழு கீழே இரநூத்தி நாற்பது கூட ஒரு லெவலாக எடுத்துக்கலாம். மூ நாற்பது இல்லை ஐம்பதோ. அதையும் தாண்டி கீழே வந்துச்சுன்னா இரநூத்தி பதினெட்டுக்கு வந்துடும். ஸோ கொஞ்சம் சேஃபாக பார்த்துக்குங்க. டூ சிக்ஸ்டி செவனுக்கு கீழே போகாத வரைக்கும் நமக்கு மேலே வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் உங்களுடைய முதலீட்டை இதில் கொண்டு செல்லுங்கள். அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். F S N e commerce ventures limited, Nykaa அப்படின்ற பேரில் இருக்கும். இரநூத்தி முப்பதுக்கும் இரநூத்தி எழுபத்தி மூணுக்கும் நடுவுலேயே சில வாரங்களாக இருந்துகிட்டு இருந்தது. இந்த வாரம் அந்த இரநூத்தி எழுபத்தி மூணை கடந்து ஒரு ஸ்ட்ராங் கேண்டிலோட க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. இரநூத்தி எழுபத்தி ஆறு தொண்ணூத்தொம்போது அப்படிங்கிறது இந்த வாரத்தினுடைய க்ளோசிங். ஸோ இந்த வாரத்தினுடைய உச்சம் இரநூத்தி எழுபத்தி எட்டு ஐம்பது. அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங்காக மூவ் பண்ணக்கூடிய வாய்ப்பு எடுத்துக்கிச்சு அப்படின்னா முதல் லெவலாக நான் பார்க்குறது இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிற ஒரு லெவல். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தா முந்நூற்றி பதினான்கு அப்படிங்கிறது ரெண்டாவது லெவலாக பார்க்குறேன். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்துச்சுன்னா முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது அப்படிங்கிறது மூன்றாவது லெவலாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தா முந்நூற்றி எண்பத்தி ஒன்றுங்கிறது நான்காவது லெவலாக இதில் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறேன். இரநூத்தி முப்பது அப்படிங்கிறது ஒரு நல்ல சப்போர்ட் ஏரியா. அந்த லெவலுக்கு கீழே க்ளோசிங் வராத வரைக்கும் இந்த நான்கு வாய்ப்புகளும் நமக்கு தரக்கூடிய சந்தர்ப்பம் இதில் இருக்கும். ஒருவேளை அப்படி தராமல் இரநூத்தி எழுபத்தி மூணு கீழே வரும்போதே நம்ம பொறுமை காக்கணும். இரநூத்தி முப்பதுக்கு கீழே வந்து அந்த இடத்துல வந்து சப்போர்ட் எடுத்து திரும்பினா மட்டும் இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கில் என்ட்ரி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணணும். நல்ல ஒரு ச கேண்டில்ஸ் வந்து கீழே வரும்போது ஒரு டோஜியோ அல்லது ஏதோ ஒரு ப பர்டிகுலர் பேட்டர்னில் வரும். அந்த பேட்டர்ன் வரும்போதே நமக்கு தெரியும் ஸ்ட்ராங்காக இது ஆகும் அப்படிங்கிற மாதிரி. அப்படி ஒரு பேட்டர்ன் கொடுக்குதான்னு பாருங்கள். கொடுத்துச்சுன்னா நமக்கு அந்த ரியாக்ஷன்ஸு நமக்கு நல்லா கரெக்டாக கீழே இறங்கி வரும்ன்றதுக்கோ இல்லை மேலே போகுங்கிறதுக்கோ கரெக்டாக அந்த என்னுடைய ஸ்ட்ரென்த்தை காமிச்சு கொடுத்து நமக்கு இழுத்துட்டு போகும். நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் உங்களுடைய முதலீட்டை இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கில் கொண்டு போங்க. அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். என்சிசி லிமிடெட் நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா நாற்பத்தி ஏழு காசில் முடிச்சிருக்காங்க. நூற்றி முப்பத்தி ஆறுங்கிறது ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் ஏரியா. அதுக்கு அடுத்தபடியாக நூற்றி எழுபத்தெட்டுங்கிறது ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் ஏரியாவாக இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி நான் இதை எடுத்திருக்கேன். ஸோ நூ நூற்றி அறுபதுக்கு மேலே ஒரு க்ளோசிங் ஆனது வரக்கூடிய வாரங்களில் தந்துச்சு அப்படின்னா அந்த நூற்றி எழுபத்தெட்டுங்கிறது ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அந்த லெவலுக்கு போகிறதுக்கு முதல் வாய்ப்புகளாக பார்க்குறேன். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்துச்சு அப்படின்னா இரநூத்தி ரெண்டுங்கிறது அடுத்த வாய்ப்பாக நமக்கு வரக்கூடிய ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதை பார்க்குறேன். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்துச்சு அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது மூன்றாவது வாய்ப்பாக நமக்கு இதில் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். ஸோ ஒவ்வொரு லெவல்ஸும் வந்து நமக்கு அந்தந்த பர்டிகுலர் லெவலில் வரும்போது அந்த கேண்டில்ஸ் வந்து அந்த இடத்துல தடுத்து நிறுத்தப்பட்டதை வச்சு தான் நான் மேக்ஸிமம் எடுத்து போடுறது. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், அந்த இரநூத்தி ரெண்டு கிட்ட பாருங்கள், அதிகப்படியான இடத்துல சப்போர்ட்டு எடுத்து நின்றுருக்கும். அதை உடச்சிதுன்னு உடனே வேகமாக இறங்கி வர்றதையும் நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி ரெசிஸ்டன்ஸ் ஆகும்போதும் நூற்றி எழுபத்தெட்டு கிட்ட பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகி நின்ற இடமா நான் செலக்ட் பண்ணியிருப்பேன். அதுக்கு அடுத்தபடியாக இரநூத்தி நாற்பத்தி ரெண்டுக்கிட்டையும் பார்த்திங்கன்னா ஒரு தடை ஏற்பட்டு அங்கேருந்து தான் இப்போ ரீசெண்டாக நமக்கு இறங்கி வந்திருக்கு. அதாவது நூற்றி எழுபத்தெட்டுக்கு வந்து அகைன் நூற்றி நா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டுக்கு போய் மறுபடியும் நூற்றி எழுபத்தெட்டை கட் பண்ணி நூற்றி முப்பத்தாறுலேருந்து இப்போது சப்போர்ட் எடுத்து திரும்பி இருக்கிறதா நம்ம எடுத்து போட்டிருக்கோம். எதுக்கு நான் இவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன்னா உங்களுக்கு புரியணும். நீங்களும் இதே மாதிரி நீங்கள் வரைந்து வருங்காலத்தில் நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் தயார்படுத்திக்கிற அளவுக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கணுங்கிறதுக்காக நான் இதை எடுத்து சொல்கிறேன். வரக்கூடிய வாரங்களில் அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை நூற்றி அறுபதுக்கு மேலே என்சிசி தருதான்றதை நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் உங்களுடைய முதலீட்டை இதில் கொண்டு போங்க. அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். கடைசியாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து ஜி என்டர்டெயின்மெண்ட். எண்பத்தொம்போது ரூபா முப்பத்தி ஏழு காசில் முடிச்சிருக்காங்க. ஆல்மோஸ்ட் அந்த எண்பத்தொம்போது ரூபா தான் அதுக்கு வந்து ஒரு லெவலாக இப்போ நான் கொடுத்துருக்கேன். அதை தாண்டி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக க்ளோசிங் வருதான்றதை பார்க்கணும். அப்படி வந்துச்சுன்னா நூற்றி ஆறுங்கிறது முதல் லெவலாகும். அதையும் தாண்டி ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தா நூற்றி இருபத்தி மூன்றுங்கிறது ரெண்டாவது லெவலாகும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்துச்சுன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டுங்கிறது மூன்றாவது லெவலாக இதில் இருக்க வாய்ப்புகளாக இருக்கும். ஒருவேளை இந்த எழுபத்தெட்டுக்கும் கீழே க்ளோசிங் போயிடுச்சு அப்படின்னா நம்ம கவனத்தோடு இருந்து அதை க்ளோ எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா மேக்ஸிமம் பாட்டத்துக்கு வந்து தான் இந்த ஒரு டோஜி கிடச்சிருக்கு. இதை இந்த மார்னிங் ஸ்டார்னு சொல்லுவாங்க, அந்த பேட்டர்னில் தான் இப்போ இது கிடச்சிருக்கு. ஸோ எண்பத்தொம்போதுக்கு மேலே மூவ் ஆச்சு அப்படின்னா நமக்கு நூற்றி ஆறு, நூற்றி இருபத்தி மூன்று, நூற்றி ஐம்பத்தி ரெண்டுங்கிற அந்த ரெசிஸ்டன்ஸ்களை நோக்கி போகிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். ஸோ நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் உங்களுடைய முதலீட்டை கொண்டு போங்க. நீங்கள் எனக்கு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய வாழ்த்துக்கள் தான் கமெண்ட்ஸில் எனக்கு உண்மையாகவே ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். ஸோ சின்ன சின்ன விஷயங்களில் நீங்களும் கவனம் செலுத்தி இந்த ரெசிஸ்டன்ஸுகள் சப்போர்ட்டுகளை நீங்களும் வரைந்து பார்த்து அதன்படி உங்களுடைய முதலீடுகளை கொண்டு போகும்போது உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆனது பங்குச்சந்தையில் கிடைக்கும். அப்படி கிடைக்கும்போது நீங்களே ஒரு மிகப்பெரிய நிபுணராக பங்குச்சந்தையில் மாறுறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். மற்றபடி நான் எனக்கு தெரிந்த விஷயங்களை என்னுடைய அனுபவத்தில் நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டு இருக்கிறேனே தவிர முதலீட்டாளர். ஸோ என்னுடைய முதலீட்டுக்கு நான் தேர்ந்தெடுக்கிற விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நாங்கள் ஒரு நட்பாக ஒரு காலத்தில் ஒன்றா உட்காந்து ட்ரேட் பண்ணவங்கெல்லாம் கூட உண்டு. ஸோ காலையில் வரும்போது யா அன்றைக்கி வரக்கூடிய நியூஸஸை ஷேர் பண்ணிக்குவோம். இல்லை டெக்னிக்கலாக யாராவது பார்த்துட்டு வந்த விஷயத்த சொல்லுவாங்க, சார் நல்ல ஒரு சப்போர்ட் எடுத்து திரும்பி இருக்குது சார், திரும்பி மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் அப்போ ட்ரேடிங் ரூமில் நாங்கள் ஒன்றா பகிர்ந்துக்கிட்ட காலங்கள்லாம் உண்டு. ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு அந்த மாதிரி சீசன்ஸில். அப்போல்லாம் அந்த மாதிரி மொபைல் ஆப்பெல்லாம் கிடையாது. இப்போ அந்த மொபைல் ஆப் வந்த உடனே அப்படி பகிர்ந்துக்கிட்டவங்களே இப்போ இன்றைக்கி யாருமே நம்மளோட சம்மந்தமே இல்லாத அளவுக்கு விலகி செல்லக்கூடிய வாய்ப்பு இந்த மொபைல்கள் ஏ ஏற்படுத்திடுச்சு. சரி, எனக்கு ஏதோ தெரிஞ்சதை நான் பார்க்கக்கூடிய விஷயங்களை அட்லீஸ்ட் இந்த ஒரு தளத்தின் மூலமாக உங்களுக்கு பகிர்றேன். மற்றபடி இதில் அந்த மாதிரியான ஒரு எண்ணத்தோடு நான் இதில் செய்யலை. எனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் என்னன்னா, இதை பார்க்கக்கூடிய நீங்கள் எனக்கு மீண்டும் ஒரு நன்றியோ அல்லது ஒரு வாழ்த்தையோ உங்களுடைய கமெண்ட்ஸ் மூலயமா எனக்கு கொடுத்துட்டு வரீங்க. அதை மனதார சொல்லக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நானும் மனதார என்னுடைய நன்றியை சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களுடைய பங்களிப்பு தொடர்ந்து இருந்துக்கிட்டு இருக்கட்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். மேலும் தொடரட்டும் என்பது தான் என்னுடைய வேண்டுகோள். தொடர்ந்து இது போன்ற வாய்ப்புகளை தரக்கூடிய பங்குகளோடு வர புதன்கிழமை மீண்டும் உங்களோடு இணைகிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.